பெரியார் பிறந்த நாளை இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சமூக நீதி நாள் என்று அறிவித்தார். அதில் பிரமாணம் எடுக்கும்போது கூட உறுதிமொழி எடுத்தாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க, கலெக்டர் அலுவலகம், எல்லா அதிகாரிகள்லாம். அந்த உறுதிமொழியில் எடுத்த வாசகம் என்ன? திராவிட மாடலில் அனைவருக்கும் அனைத்தும். இதுதான். யாருக்கும் வஞ்சனை கிடையாது, யாரையும் பிரித்து பார்ப்பதில்லை, எல்லோருக்கும் அவரவர்களுடைய பங்கை, எல்லாருக்கும் எல்லாமும். அதுதான் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இது நம்முடைய தத்துவம், அதுதான் திராவிட தத்துவம். இங்கே பேதமில்லாத பெருவாழ்வு, அதுதான் மிக முக்கியம். அப்படி வரும்போது நீ படிக்காதே அப்படின்னு சொன்னாங்க. இதோ மனு தர்மம் கையில் ஆதாரத்தோட படிக்காதே, மீறி படித்தா நாக்கரு, மீறி படித்தா அன்னைக்கு அச்சு யந்திரம் கிடையாது, அதனால் வாயால் தான் சொல்லி கொடுத்தாங்க சமஸ்கிருதத்தில் மந்திரம்னு சொல்லி. வேதத்துக்கே எழுதா கிழவின்னு தான் பேர் பூராமே. அப்படி இருக்கும்போது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்று அப்படின்னா இதை தான் அம்பேத்கர் சொன்னார். இந்த மாதிரி ஒரு கொடுமையான மதமோ சனாதனமோ வேறு இடத்துல உண்டா என்று கேட்டார்கள். உலகத்தில் எங்கேயுமே இல்லையே. 4 அடுக்கு 5 அடுக்குன்னு ஏற்பாடு செய்து விட்டு அந்த அடுக்கு காரணமாக அவரவர்கள் அவரவர்கள் பகுதியில் இப்போ 4 மாடி கட்டினா மேலே ஏற்றி விட்டவன் அங்கேயே இருக்கான், கீழே இடம் இல்லாதவன் வெளியே நின்று அவதிப்பட்டு அவன் எந்த புயல் அடித்தாலும் வெயில் காஞ்சாலும் வெளியே நிற்கணும். காரணம் என்ன? மேலே இருக்கிறவரும் கீழே இறங்குறவர் படிக்கட்டு கிடையாது, கீழே இருக்கிறவரும் மேலே போகிறதுக்கு படிக்கட்டு கிடையாது. இது ஒரு விசித்திரமான அமைப்பு என்று அம்பேத்கர் சொன்னார்.